விஜய் அவர் பெரியார் போட்டாவை என்னைக்கு போட்டாரோ அன்னையில தான் அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, பெரியார் போட்டாவை போடுற நபரோட நாங்கள் கூட்டணி வைக்க முடியாது, எங்களுக்கு வந்து கொள்கை முரண்பாடு உள்ள கட்சியிலும் கூட்டணி வைக்க முடியாது.
ஆனால் இதே சீமான் அவர்கள் தான் வந்து பெரியாருடைய கொள்கையை வந்து தூக்கி பிடிச்ச கொள்கை பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாப்புல ஒரு காலத்தில் வந்து
ஏன்னா அதாவது 20 வருஷத்துக்கு முன்னாடி திராவிட மேடைகளில் சீமான் பேசுகிற விஷயத்தை நீங்கள் பேசுறீங்க, அதை எதிர்த்து போகிறதே திகாக்காரங்க தான்.
பேச்சாளர்.
இன்னைக்கு அவரோட நிலைப்பாடு என்ன? முந்தைய அவர் பெரியாரிஸ்டா இருந்தார். ஒரு மனிதன் வந்து அப்படியே தான் இருக்கணுமா? மாற்றம் வரக்கூடாதா?
இல்லை, இப்போ பேச்சு பார்த்தா முன்னுக்கு பின் எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின்.
முன்னுக்கு பின்லாம் கிடையாதுல.
அதாவது
அதாவது நீங்கள் காலங்கள் ஆக ஆக ஒரு பக்குவம் வரும், ஒரு மெச்சூரிட்டி வரும்.
இப்போ அதே போல் இப்போ நீங்கள் சொல்றீங்களா, அதாவது மெச்சூரிட்டி வரணும். இப்போ நீங்கள் சொல்றது 20 வருஷம் முன்னாடி பெரியார் இப்போ பேசுனீங்க சொல்கிறீங்க. அதே போல் இப்போ வந்து வந்து ரெண்டு இல்லை, விஜய் அவர்கள் வந்து ஒரு மாடு தான் வந்து பண்ணியிருக்காப்புல, ஒரு ரெண்டாவது மாடு போட போகிறாரு.
ஏன்னா ஒரு தவறை அந்த மாநாட்டிலே தாங்க அவர் பெரியாரை எடுக்கும்போது
அப்போ அவருக்கு ஒரு மெச்சூரிட்டிக்கான டைம் கிடைக்கும்ல, அவருக்கும் ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும். அதுக்குள்ளே வந்து நாம் தமிழர் விஜய் வந்து தவறான வழியில் வந்து கொண்டு போறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ அவருக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும்ல. ஒரு எலெக்ஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து ஃபுல் குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க. சாட்டை துரைமுருகனாகட்டும் சீமான் அவர்களாகட்டும் மாறி மாறி குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க.
இல்லைண்ணே, அதாவது விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் இது வரைக்கும் எந்த எலெக்ஷன்லையும் நிற்கலை. அவர் வந்து கூட்டணி வைக்க போகிறாரா வைக்கலையாங்கிறதே இன்னும் உறுதி ஆகலை. நீங்கள் வந்து விஜய்ங்கிறது ஒரு சினிமா நடிகர், சினிமா பிரபலங்கிற காரணத்தினால ஊடகங்கள்லாம் அவரை வந்து ஒரு பெரிய அளவுக்கு கட்டமைக்க பண்ணுறீங்க. ஒன்று, பெரியாரை வந்து அவர் கொள்கை தலைவராக வச்சுருக்கார், சரியா? 5 தலைவர்களை வச்சுருக்காரு.
காமராஜர் வச்சிருக்காருல்ல.
இல்லை, அதுதான் காமராஜர் வச்சிருக்காரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. காமராஜர் வச்சிருக்காரு, வேலுநாச்சியார் வச்சிருக்காரு, எல்லாம் ஓகே. இப்போது பெரியார் அதை தான் சீமானன் தெளிவாக கேட்டாங்க, இந்த 5 தலைவர்கள் எந்தெந்த கொள்கையை நீங்கள் முதல்ல எடுத்து வச்சிருக்கீங்க, அதை ஏதாவது சொல்லியிருக்காரு.
வாதத்துக்கு வச்சா கூட இப்போ 214 தொகுதியிலும் நீ சொல்கிற மாதிரி வந்து 115 115 வைக்கிறான்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த 214 தொகுதியிலும் வந்து செலவு பண்ணுறது வந்து நிற்கிற வேட்பாளர் தான் செலவு பண்ணுறாப்பே தவிர அடுத்த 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 எலெக்ஷனில் வந்து அவருக்கான ஒரு இது கிடைக்கல.
ஏன்னா அது அவங்க பிரச்சனை.
ஸோ அப்படிங்கும்போது கடைசி வரைக்கும் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு ஆட்சி வந்தால் அதிகாரம் வந்தால் தான் எங்களுக்கு வந்து எங்களுடைய செல்லுபடி ஆகுன்றீங்க.
எலெக்ஷனில் நிற்கிற இல்லை
தொடர்ச்சியாக 3 எலெக்ஷன் பார்த்துட்டாரு. ஸோ இன்ன வரைக்கும் வந்து அப்படி தானே இருக்காப்புல அவர்.
ஏன்னா 3 எலெக்ஷன் இல்லை 30 எலெக்ஷன்னாலும் அவர் ஜெயிக்கிற வரைக்கும் தனியாக நின்று போராடுவாருங்கிறது அவருடைய கொள்கையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? சாகர அதான் அவர் தான் தெளிவாக சொல்லிட்டார், ஒன்று நம்ம ஜெயிப்போம், ஜெயிக்கிறதுனா பேசி பேசியே செத்து போவோங்கிறது தான் அவருடைய கருத்து.
36 லட்சம் பேர் வாக்களிச்சான்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த போன எலெக்ஷனில் நாம் தமிழர் கட்சி 36 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. ஸோ 36 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னா இப்போ நாம் தமிழர் கட்சியில் சீமானுக்கு அடுத்து யார் அப்படின்னு விஷயம் இருக்குது. ஸோ அவர் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறாரு. அதுக்கு அடுத்து ஒரு கட்சியோட
இல்லை, அதாவது கட்சி வந்து கட்சி உடைய தலைவர் இப்போ முதல்வர் ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்களுக்கு பிறகு யார் கட்சிக்குன்னு யாராவது சொன்னாங்களா? இன்னைக்கு பாரத பிரதமரே இவருடைய கோரிக்கையை நிறைவேற்ற வகையில் ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் நான் வந்து பெரிய சிலை வைக்கணும்னு சொல்லி பிரதமர் சொல்றாரு.
இது இவர் கோரிக்கை பிரதமருக்கு வைக்கலையே. இவர் வந்து பொதுவாக தானே போராட்டம் பண்ணால் போராட ரைட்டு.
பொதுவான
இது வரைக்கும் நிறைய போராட்டங்கள் செஞ்சிருக்காரு. எந்த போராட்டத்தில் வெற்றி பெற்றிருக்காரு அவர்? எந்த போராட்டத்திலும் வெற்றி பெறலையே.
போராட்டத்தில் வெற்றி பெறலைங்கிறது இப்போ
அவர் வைக்கிற கோரிக்கைகள் எதுவுமே வந்து ஒரு ஒரு விஷயமா வந்து வெளிப்படலையே.
ஆமாம், அது நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் வெற்றி பெறும். அவரே முன்னெடுத்து இந்த போராட்டம்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நாளைக்கு ஆட்சி அவர் கையில் கொடுத்தா தானே வெற்றி பெறும். ஆட்சியில் இருக்கவங்க முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிரான முறையில் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தமிழர்களுடைய கோரிக்கையை அவங்க எப்படி நிறைவேற்றுவாங்க? அவங்கள்ட்ட எப்படி எதிர்பார்க்க முடியும்?
திமுக மாதிரி இவர் வந்து வாரிசு அரசியலை கொண்டு வராரு அப்படின்ற மாதிரி வச்சு பரவாயில்ல பேசப்படுது.
ஏங்க
இவர் ஒரு பத்திரிகை சந்தில் அவரே சொன்னார், நான் வச்ச மாமா கொண்டு வந்தால் உங்களுக்கு என்ன அப்படின்னு பத்திரிகை சந்தில் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காப்புல. ஆமாம், வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு.
அது வந்து ஒரு கோபத்தின் வெளிப்பாடுல கேட்குறது. அதாவது இப்போ என் மேலே குற்றமே கிடையாது, நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு பண்ணும்போது ஓ ஆமையா அப்படி தான் பண்ணுவாங்க என்ன சொல்லி கேட்குறது ஒரு கோபத்தின் வெளிப்பாட்டில் ஒரு இயல்பான மனிதர் பேசக்கூடிய பேச்சை நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க.
நிறைய பத்திரிகை சந்திப்பில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அதாவது அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா விஜய் என் தம்பி வந்து ஆதரிப்பேன் அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு மாநாட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா விஜய்க்கு எதிராக அவர் கொள்கை முரண்பாடு அப்படின்னாரு. திருப்பி தம்பி வந்து அதாவது அவருடைய பேச்சிலே பார்த்தீங்கன்னா கூட்டணி வைப்பேன் வைக்கல ஒரு அப்படின்ற மாதிரி முரண்பாடாக தானே இருக்கு ஆக்சுவலாக சீமானுடைய கூட்டணி வச்சு.
ஏன்னா அவர் கூட்டணி வைக்கிற மாதிரி தான் முதல்ல வேட்பாளர் அறிவிப்பாரா? இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் 117 தொகுதியில் பெண்களுக்கும் 117 பகுதியில் ஆண்களுக்கும் சம உரிமைங்கிற பேரில் 50% பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்து எல்லா தொகுதியிலும் வேட்பாளர் அறிவிச்சிட்டு வர்றாரு. கூட்டணி பேசணும், இல்லை கூட்டணிக்கு போகணும், 10 சீட்டுக்கோ 20 சீட்டுக்கோ விலை போகணும் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் முதல்ல எப்படி வந்து வேட்பாளர் அறிவிப்பாங்க? அவர் எல்லா ப்ரெஸ் மீட்லையுமே தெளிவாக சொல்கிறாரு, நான் கூட்டணி வைக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் திருப்பி திருப்பி நீங்கள் கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ பார்ப்போம் அதுக்கு என்ன நாள் இருக்குங்கிறது சொல்கிறாரு. இப்போ கூட்டணி வச்ச கட்சிகள், வச்சிட்டு இருக்க கட்சிகள், அதை பற்றி யாருமே பேச முடியாது. சீமான் கூட்டணி வைப்பாரா வைக்க மாட்டாரா? இப்போ நீங்கள் விஜயை பற்றி சொல்கிறீங்க, விஜயோடைய அரசியல் நிலைப்பாடு என்னன்னு தெரியாதப்போ தன்னோட தம்பி வரட்டும் அப்படிங்கிற ஒரு இதில் சொல்கிறாரு. அவர் பெரியார் போட்டாவை என்னைக்கு போட்டாரோ அன்னையில் தான் அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, பெரியார் போட்டாவை போடுற நபரோட நாங்கள் கூட்டணி வைக்க முடியாது, எங்களுக்கு வந்து கொள்கை முரண்பாடு உள்ள கட்சியிலும் கூட்டணி வைக்க முடியாது.
ஆனால் இதே சீமான் அவர்கள் தான் வந்து பெரியாருடைய கொள்கையை வந்து ஒரு தூக்கி பிடிச்ச கொள்கை பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாப்புல ஒரு காலத்தில் வந்து
ஏன்னா அதாவது 20 வருஷத்துக்கு முன்னாடி திராவிட மேடைகளில் சீமான் பேசுகிற விஷயத்தை நீங்கள் பேசுறீங்க, அதை எதிர்த்து போகிறதே திகாக்காரங்க தான்.
பேச்சாளர்.
இன்னைக்கு அவரோட நிலைப்பாடு என்ன? நேற்று நீங்கள் வந்து டவுசர் போட்டிருந்தீங்க, அதுக்கப்புறம் ஃபேன் சட்டை போட்டீங்க, வேட்டி சட்டை கட்டியிருக்கீங்க. இன்னைக்கு உங்களோட நிலைப்பாடு என்ன? இன்றைக்கு அவரோட நிலைப்பாடு என்ன? அதை பேசுங்க. முந்தைய அவர் பெரியாரிஸ்டாக இருந்தார், அதுக்கு முன்னாடி பெரியாரிஸ்டாக இருக்கும்போது இந்து கிறிஸ்டின் எல்லாத்தையுமே கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து அவர் வந்து திருநீர் பூசிட்டு வராரு. ஒரு மனிதன் வந்து அப்படியே தான் இருக்கணுமா? மாற்றம் வரக்கூடாதா?
ஓகே. இல்லை இப்போ பேச்சு பார்த்தா முன்னுக்கு பின் எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின், அதாவது இப்போ
முன்னுக்கு பின்னெல்லாம் கிடையாதுல. அதாவது நீங்கள் காலங்கள் ஆக ஆக ஒரு பக்குவம் வரும், ஒரு மெச்சூரிட்டி வரும். சில விஷயங்களை வந்து அவங்க முன்னெடுக்கும் போது நீங்கள் விமர்சனம் வைக்கணும். அவர் கூட்டணி வச்சதுக்கப்புறம் விமர்சனம் வைங்க. அவரோட கொள்கைகளை ஏதாவது முரண்றதா விமர்சனங்க. ஒன்லி சீமான் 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 அதை மட்டும் ஏன் பேசுறீங்க?
இப்போ அதே போல் இப்போ நீங்கள் சொல்றீங்களா, அதாவது மெச்சூரிட்டி வரணுன்றீங்க. இப்போ நீங்கள் சொல்றது 20 வருஷம் முன்னாடி பெரியார் இப்போ பேசுனீங்க சொல்கிறீங்க. அதே போல் இப்போ வந்து வந்து ரெண்டு இல்லை விஜய் அவர்கள் வந்து ஒரு மாடு தான் வந்து பண்ணியிருக்காப்ப, ஒரு ரெண்டாவது மாடு போட போகிறாரு.
ஏன்னா ஒரு தவறை அந்த மாநாட்டில் தாங்க அவர் பெரியாரை எடுக்கும்போது
அப்போ அவருக்கு ஒரு மெச்சூரிட்டிக்கான டைம் கிடைக்கும்ல, அவருக்கும் ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும். அதுக்குள்ளே வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாரு, அதை நாம் தமிழ் சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாரு, இல்லை வந்து கொள்கை முரண்பாடாக இருக்கட்டும் சரி கிடையாது, விஜய் வந்து தவறான வழியில் வந்து கொண்டு போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல.
ஏப்பா ஆமான் சரி நீங்கள் போய் சொல்லி கேள்வி
ஸோ அவருக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும்ல. ஒரு எலெக்ஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து ஃபுல் குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க. சாட்டை துரைமுருகனாகட்டும் சீமான் அவர்களாகட்டும் மாறி மாறி குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க.
இல்லைண்ணே, அதாவது விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் இது வரைக்கும் எந்த எலெக்ஷன்லையும் நிற்கலை. அவர் வந்து கூட்டணி வைக்க போகிறாரா வைக்கலையாங்கிறதே இன்னும் உறுதி ஆகலை. நீங்கள் வந்து விஜய்ங்கிறது ஒரு சினிமா நடிகர், சினிமா பிரபலங்கிற காரணத்தினால ஊடகங்கள்லாம் அவ்வளோ வந்து அவரை வந்து ஒரு பெரிய அளவுக்கு கட்டமைக்க பண்ணுறீங்க. ஒன்று. ரெண்டாவது, பெரியாரை வந்து அவர் கொள்கை தலைவராக வச்சிருக்கார். சரியா? 5 தலைவர்களை வச்சிருக்காரு.
காமராஜர் வச்சிருக்காருல்ல.
இல்லை, அதுதான் காமராஜர் வச்சிருக்காரு, அதுவும் பிரச்சனை இல்லை.
ம்
காமராஜர் வச்சிருக்காரு, வேலுநாச்சியார் வச்சிருக்காரு, எல்லாம் ஓகே. இப்போது பெரியார் அதை தான் சீமானன் தெளிவாக கேட்டாங்க, இந்த 5 தலைவர்கள் எந்தெந்த கொள்கையை நீங்கள் முதல்ல எடுத்து வச்சிருக்கீங்க, அதை ஏதாவது சொல்லியிருக்காரு அது வரைக்கும் வர மாநாட்டில் சொல்லுவார்னு நம்ம நம்புவோம்.
ம் ம்
காமராஜரை எதுக்காக வைத்திருக்கிறார், பெரியாரை எதுக்காக வைத்திருக்கிறார், புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரியான கோட்பா அண்ணாவை எதுக்காக வச்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொண்டு வரட்டும் பார்ப்போம்.
ஓகே.
பெரியார் இந்த 5 பேரை வந்து இவர் இப்போ தான் வச்சிருக்காருன்னெலாம் கிடையாது. சர்க்கார் படம் டைட்டிலே பாருங்க, இந்த 3 பேர் படமும் இருக்கும்.
ம் ம்
யார்? காமராஜர் படம் ஃபஸ்ட்டு இருக்கும், ரெண்டாவது பெரியார் படம் இருக்கும், மூணாவது அண்ணா படம் இருக்கும் சர்க்கார் படத்துலேயே. அப்போயுமே அவர் ஏதோ ஒரு முடிவில் அரசியலுக்கு வரணுங்கிறதுனால திட்டமிட்டு பண்ணியிருக்காருங்கிறத நம்ம யூகிக்க முடியுது. இப்போ அண்ணா இப்போ சீமானனுடைய கருத்து என்னன்னா, கூட்டணிங்கிறது 100% யார் கூடயும் கிடையாது. குறிப்பாக கொள்கைக்கு எதிரான ஆட்கள் கூட கூட்டணி கிடையாதுங்கிறத அவர் தெளிவாக தெளிவுபடுத்திக்கிட்டே வந்துருக்காரு. எத்தனை இப்போ சீமான் அளவுக்கு தமிழ்நாட்டில் எல்லா பிரச்சனைக்காகவும் போராடுறது, மக்களுக்காக அறிக்கை கொடுக்கறது, மக்களோட மக்களாக நிற்கிறது அப்படிங்கிற தலைவர் யார் இருக்கா?
இல்லை, அப்படி உங்கள் வாதத்துக்கு வச்சா கூட இப்போ 214 தொகுதியிலும் நீ சொல்கிற மாதிரி வந்து 115 115 வைக்கிறான்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த 214 தொகுதியிலும் வந்து செலவு பண்ணுறது வந்து நிற்கிற வேட்பாளர் தான் செலவு பண்ணுறாப்பே தவிர அடுத்த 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 எலெக்ஷனில் வந்து அவருக்கான ஒரு இது கிடைக்கல.
ஏன்னா அது அவங்க பிரச்சனை.
ஸோ அப்படிங்கும்போது கடைசி வரைக்கும் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு ஆட்சி வந்தால் அதிகாரம் வந்தால் தான் எங்களுக்கு வந்து எங்களுடைய செல்லுபடி ஆகுன்றீங்க.
எலெக்ஷனில் நிற்கிற இல்லை,
தொடர்ச்சியாக 3 எலெக்ஷன் பார்த்துட்டாரு. ஸோ இன்ன வரைக்கும் வந்து அப்படி தானே இருக்காப்புல அவர்.
ஏன்னா 3 எலெக்ஷன் இல்லை 30 எலெக்ஷன்னாலும் அவர் ஜெயிக்கிற வரைக்கும் தனியாக நின்று போராடுவாருங்கிறது அவருடைய கொள்கையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். புரியுதா உங்களுக்கு?
ம்
அதாவது அவருடைய இப்போ சென்ற எலெக்ஷனில் அவருக்கு 500 கோடி, 1000 கோடி, 2000 கோடின்னு பேரம் பேசப்பட்ட வரலாறுலாம் நம்ம வந்து அவரே மேடையில் பேசுனதை பார்த்தோம். சரியா? அவர் என்ன சொல்கிறாருன்னா, பணத்திற்காக நான் விலை போனால், பணத்துக்காக விலை போனால் தமிழ் தேசிய அரசியல் முடிந்துவிடும். நான் என்னுடைய சுயலாபத்திற்காக 500 கோடியோ 1000 கோடியோ வாங்கிக்கிட்டு என் வாழ்க்கையில் செட்டில் ஆயிடலாம். ஆனால் தமிழ் தேசியத்தை நம்பி 36 லட்சம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள். அது 3 கோடி ஆகும், 4 கோடி ஆகும். அப்படி ஆக்கிறதுக்கு நான் வந்து தனிச்சு நின்று மக்களோட மக்களாக நின்று போராடணும், போராடுவேன். சாகர அதான் அவர் தான் தெளிவாக சொல்லிட்டார். ஒன்று நம்ம ஜெயிப்போம், ஜெயிக்கிறதுனா பேசி பேசியே செத்து போவோங்கிறது தான் அவருடைய கருத்து. அதனால் அவர் யாருக்கிட்டையும் எந்த சமரசம் இல்லாமல் சமரசமே ஆக மாட்டார், யாருக்கிட்டையும் விலைக்கு போக மாட்டார். 100% தமிழர்களுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்களுக்காகவும் அவர் வந்து போராடி கொண்டே இருப்பார். ஜெயிக்க வைக்கிறது ஜெயிக்க வைக்க சரி. 52ல் எலெக்ஷன்ல நிற்காத கட்சி திமுக, 57ல் வெறும் 14 தொகுதி ஜெயிச்ச கட்சி திமுக, 62ல் 49 கட்சி திமுக. அது எப்படி ஆட்சிக்கு வரும்னு யார் நம்பலாம்? அந்த கட்சியுடைய தலைவர் அண்ணாதுரையே 1967ல் கிட்டத்தட்ட 15 கட்சிகளை கூட்டணி வைக்கும்போது அவருக்கு நம்ம முதலமைச்சர் ஆகணும்னு அவருக்கு நம்பிக்கை கிடையாது.
திமுக ஆட்சிக்கு பிடிக்கணும் யாரு அந்த கட்சியுடைய நிறுவன தலைவருக்கே நம்பிக்கை கிடையாது. அது எப்படி சொல்றேன்னா, அவர் நின்னது எம்பி பதவிக்கு. ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட் எம்பி பதவிக்கு நிற்பாரா, எம்எல்ஏ பதவிக்கு நிற்பாரா? அப்போ காலமும் சூழலும் மக்கள் ஆதரவும் தான் யார் முதலமைச்சராகணும் முடிவு பண்ணும்.
அப்படி 36 லட்சம் பேர் வாக்களிச்சான்னு சொல்றீங்க. இப்போ இந்த போன எலெக்ஷனில் நாம் தமிழர் கட்சி 36 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. ஸோ 36 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னா இப்போ நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு அடுத்து யார் அப்படின்னு விஷயம் இருக்குது. ஸோ அவர் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறாரு. அதுக்கு அடுத்து ஒரு கட்சியோட
இல்லை, அதாவது கட்சி வந்து கட்சியுடைய தலைவர் இப்போ முதல்வர் ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்களுக்கு பிறகு யார் கட்சிக்குன்னு யாராவது சொன்னாங்களா?
இல்லை, அதுக்கப்புறம் இருந்துச்சு கட்டாயம் ஓபிஎஸ் ஆகட்டும் மற்ற அவங்க இருந்துச்சு இல்லை சொல்கிறாங்க.
அது எப்படி கட்டுங்க? அப்புறம் ஏன் ஓபிஎஸ் மறுபடியும் அவரால் நிற்க முடியல? இது வந்து திமுக மாதிரி சங்கரமடம் மாதிரி வாரிசு அடிப்படையில் வரக்கூடிய கட்சி கிடையாது.
அப்படி பார்த்தா அவங்க மனைவியே வந்து ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காருல்ல, நம்ம அவங்க சீமா மனைவியே வந்து
இது போஸ்டிங் கொடுக்குறது யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். பையன் நாளைக்கு ஆர்வமாக இருந்தால் அவருக்கு கூட ஒரு போஸ்டிங் கொடுப்பாங்க. கட்சியுடைய தலைமை நாளைக்கு யாருக்கு வருது, அந்த கொள்கையில் அவங்க உறுதியாக நிற்கிறாங்களான்னு தானே பார்க்கணும். ஸ்டாலின் வந்து இப்போ கொடுத்த பேட்டி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? எனக்கு பிறகு என் குடும்பத்திலிருந்து என்னோடய மகனோ மகளோ மருமகனோ யாருமே ஆட்சி எங்களை கூட்டணிக்கு இதுக்கு எலெக்ஷனில் நிற்க மாட்டாங்க, கட்சிக்கு வர மாட்டாங்கன்னு சொன்ன பேட்டி இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு. ம்
அப்போ நீங்கள் அவரை பார்த்து கேள்வி கேட்கணுமா? இங்கே இன்னும் எந்த மாதிரி ஒரு சூழலும் நடக்கலை. இவர் இன்னும் அதிகாரத்துக்கே வரல, மக்களுக்காக போராடிட்டு இருக்க ஒரு போராளி தலைவர் அவர். அவரை போய் நீங்கள் கொஸ்டின் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? நாளைக்கு ஆட்சியை பிடிச்சி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவர் மக்களுக்கு என்னென்ன செய்கிறாரு, அதில் ஏதாவது விமர்சனங்கள் இருக்கா? அதுக்கப்புறம் அவர் மனைவிக்கு பதவி கொடுக்காரா, மகனுக்கு கொடுக்காரா? கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து வைக்கணுமா? இப்பயுமே அதை கொடுத்துட்டே இருக்க என்ன கொடுத்துருக்காரு? அவங்க மனைவிக்கு என்ன பதவி கொடுத்துருக்காரு?
ஓகே. இல்லை பரவாயில்ல, பேசப்படுறதான் பேசப்படுறாங்க. ஆனால் அதாவது திமுக மாதிரி இவர் வந்து வாரிசு அரசியலை கொண்டு வராரு அப்படின்ற மாதிரி வச்சு பரவாயில்ல பேசப்படுது.
ஏங்க,
இவர் ஒரு பத்திரிகை சந்தில் அவரே சொன்னார், நான் வச்ச மாமா கொண்டு வந்தால் உனக்கு என்ன அப்படின்னு பத்திரிகை சந்தில் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காப்புல. ஆமாம், வந்தால் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு.
அது வந்து ஒரு கோபத்தின் வெளிப்பாடுல கேட்குறது. அதாவது இப்போ என் மேலே குற்றமே கிடையாது, நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு பண்ணும்போது ஓ ஆமையா அப்படி தான் பண்ணுவாங்க என்ன சொல்லி கேட்குறது ஒரு கோபத்தின் வெளிப்பாட்டில் ஒரு இயல்பான மனிதர் பேசக்கூடிய பேச்சை நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க. எங்களுடைய கேள்வி என்னென்னா, முதல்ல அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வரட்டு, வந்ததுக்கு அப்புறம் அவருடைய குடும்பத்தாருடைய தலையீடு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். இருந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த மாதிரி விமர்சனத்தை வைங்க.
ஓகே.
இப்போ வச்சு என்ன பண்ண போறீங்க?
அது
இப்போ அவர் செய்கிற அரசியல் என்ன? மக்களுக்கான அரசியல். ரொம்ப நாட்களாக நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காக சாதி வேறுபாடின்றி அனைத்து தமிழர்களுக்காகவும் போராடக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருக்கிறாரு, போராடிட்டு இருக்காரு. அப்போ அதை நீங்கள் வரவேற்கணுமா, ஆதரிக்கணுமா? அதை விட்டு விட்டு அதிகாரத்திலேயே இல்லாத ஒரு தலைவரை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணி என்ன பண்ண போகிறோம்?
அப்போ வந்து விஜய் அரசு வருகையை வச்சுக்கோங்க. விஜய் அரசு வருகையால் நாம் தமிழ் கட்சியோட ஓட் பேங்க் குறையுமா? இப்போ 36 லட்சம் பேர் 36 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு இந்த போன எலெக்ஷனில். வர 2026 சட்டமன்ற எலெக்ஷனில் வந்து அந்த ஓட் பேங்க் குறைய வாய்ப்பு இருக்கா?
100% குறையாது.
இல்லை அது என்னன்னா அப்படி அந்த சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கேளு கேளுங்க கேளுங்க சொல்லுங்க.
இல்லை. ஸோ அந்த வெளிப்பாடு தான் வந்து சாட்டை துரைமுருகன் அவருடைய பதிவாகட்டும், இல்லை அவர்கள் சீமானோட பதிவாகட்டும், ஒரு குற்றச்சாட்டு இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன வளரும் கட்சியாக தான் வந்துட்டு இருக்கே தவிர, நீங்கள் சொன்ன மெச்சூர்டு இல்லாமல் வந்துட்டு இருக்காங்க வச்சுக்கோங்க. அதுக்குள்ளேயே வந்து
மெச்சூரிட்டினா அந்த அதாவது பெரியார் விஷயத்துல அவர் அப்போ அந்த பக்கம் இல்லாமல் பேசின மேடை பேச்சுகளை எடுத்து போட்டு நீங்கள் இப்போ கேள்வி கேட்குறீங்க, அது வேண்டாம். அந்த மெச்சூரிட்டி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அரசியலில் இப்போ அவரளவுக்கு மெச்சூரிட்டியான தலைவர் யாரும் கிடையாது. சொல்லுங்க, அடுத்து சொல்லுங்க.
அதான் அதாவது தொடர்ச்சியாக வந்து இப்படி குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்களோட விஜய் டிவிக்கே வச்சு நாம் தமிழர் கட்சி வந்து பயப்படுதா?
ஏன்னா அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து கொள்கைக்காக நிற்கக்கூடிய வாக்காளர்கள். ரெண்டாவது அவர் தனித்து எந்த சமரசமும் நிற்காத ஒரு தலைவராக அவர் நிற்கிறார். ரெண்டு, விஜய் வந்து அவருடைய கட்சியோடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியாது. நாளைக்கு கூட்டணி வைக்காங்களா வைக்கலையாங்கிறது தெரியாது. அவர் எலெக்ஷன்லையுமே எவ்வளோ ஓட்டு வாங்குவாருங்கிறதும் தெரியாது. அவர் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கை பிரிப்பாருங்கிறதெல்லாம் 100% ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது விஜய் எனக்கு தெரிஞ்சு கமலஹாசன் போல் 4% ஓட்டு வாங்குறதே அதிக வாங்க, அவர் அளவு கூட வாங்க முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து. அது நாளைக்கு எலெக்ஷனில் நின்று அவர் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். புரியுதா உங்களுக்கு? எலெக்ஷன்லேயே இது வரைக்கும் நிற்காத விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக ப்ரொமோட் பண்ணுற ஊடகங்கள் பணத்தை வாங்கிக்கிட்டு திமுக, அதாவது திமுக, அதிமுக, விஜய் இந்த 3 பேர் யார் முதல்வர் கேட்குற ஆட்கள் தொடர்ந்து பல தடவை தனித்து போட்டியிட்டு 36% மேலே 36.5 லட்சம் ஓட்டு வாங்கி ஒரு 8% மேலே கட்சியை பதிவு போராடி கட்சி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண ரிஜிஸ்டர் அந்த இது பதிவு பண்ண அந்த கட்சியுடைய தலைவரே முதலமைச்சர் வேட்பாளர் சீமான் பேரை சொல்றதுக்கு ஏன் உங்களுக்கு பயம்?
இல்லை, எதுலையுமே வெற்றி பெறல இல்லை.
அப்போ
இப்போ நீங்கள் வச்சு விஜயகாந்த் எடுத்துக்கூட பார்த்தீங்கன்னா, விஜயகாந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 கட்டத்தில் வந்து விஜயகாந்த் அப்படி கமலஹாசன் அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணல.
கமலஹாசன் வரும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க? பண்ணாங்க. நீங்கள் அந்த பழைய செய்தியெல்லாம் எடுத்து பாருங்க. அதாவது இவங்களுக்கு சினிமாவிலேருந்து யாராவது ஒருத்தர் வந்தால் அவங்கள ப்ரொமோட் பண்ணணும், அவங்கள பற்றி பேசணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கிறது தவிர, மக்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு தலைவர் 8% மேலே வாங்கின தலைவர் அவர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், அதை சொல்றதுக்கே இந்த மானங்கெட்ட திமுக ஊடகங்களாக இருக்கட்டும், நடுநிலைன்னு சொல்கிற ஏமாத்து பேர்களாக இருக்கட்டும், இவங்க என்ன செஞ்சீங்க?
இல்லை, இப்போ அதே பற்றி சினிமா பிரபலம் தானே சீமான் அவர்களும், சினிமா தானே வந்தார் அவரும் சீமான் அவர்களும்.
அவர் சினிமா பிரபலம், சினிமாவுடைய இயக்குநர்னா அவர் சினிமா பிரபலம் கிடையாது, அவருடைய கருத்தியல தான் நிற்கிறாரே தவிர. இப்போ அண்ணா இருக்கிறாரு, அவர் சினிமா பிரபலம் எப்படி சொல்லுவீங்க? அவர் கருத்தியலாக நிற்கிறாரு. யாராக இருந்தாலும் கருத்தியல். அண்ணா கூட தான் சினிமாவில் வந்தார், அவர் சினிமாவில் நிற்க சொல்கிறாங்களா? அண்ணா வந்து கதை திரைக்கதை எத்தனை படத்துக்கு எழுதியிருக்காரு, அவர் சினிமா பிரபலம் யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்லை கருணாநிதி கதை திரைக்கதை எழுதி வந்தவர் தானே, அவரை யாராவது திரைப்பிரபலம்னு சொல்கிறாங்களா? திரைப்பிரபலம்லாம் யாரு? எம்ஜிஆர் ஒரு திரைப்பிரபலம், ஜெயலலிதா அம்மா ஒரு திரைப்பிரபலம், சிவாஜி கணேசன் ஐயா ஒரு திரைப்பிரபலம், SSR Rajendran ஒரு திரைப்பிரபலம், அப்படி தான் சொல்லணும். நீங்கள் சும்மா ஏதோ ஒன்று பேசணும் அப்படிங்கிறதுக்காக இவரை திரைப்படம்னு எப்படி சொல்கிறது ஏற்றுக்க முடியும்?
கூட்டணி இல்லை அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சி ஒரு நிலைப்பாடு இருந்தது. இப்போ அதிமுகவோட கூட்டணி அப்படின்ற மாதிரி பரவாயில்ல பேசப்பட்டு வருது.
இல்லை, அது 100% பொய், 100% தவறான தகவல். அதாவது தமிழ்நாட்டில் சமரசம் இல்லாமல் 234 தொகுதியிலும் தனித்து போட்டியிட ஒரே கட்சி நாம் தமிழர். இதுதான் வரலாறு இன்னைக்கு வரைக்கும். இப்போ அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எந்த கட்சியாக வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே கூட்டணி வச்ச கட்சி தான். இப்போ இன்னைக்கு வந்து பிஜேபியை கடுமையாக விமர்சனம் பண்ணுறக்கூடிய திமுக பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு பிஜேபி அமைச்சர்களை அமைச்சர் அந்த வரலாறுலாம் உண்டு. இப்போ நீங்கள் சீமான கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் இந்த கேள்வி கேட்டால் பரவாயில்ல. அவர் கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடியே இவங்களாவே ஸ்டாலினை போய் பார்க்குறாரு, உடனே ஸ்டாலின் கூட வந்து கூட்டணியா அப்படிங்கிறாங்க. அரசியல் ரீதியான சில சந்திப்புகள், ஒரு மரணங்கும் போது போய் ஒரு நல்லா விசாரிக்கிறதுங்கிறது இயல்பான ஒன்று தானே, தமிழர்களோட பண்பாடு தானே.
இல்லை,
இப்போ ஒரு படத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அவர் அறிக்கை உள்ளே விட்டதுக்கு அப்புறம் தானே அது சம்மந்தமாக நிறைய பேச்சுக்கள் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி அதை பற்றி யாராவது பேசினாங்களா?
இப்போ அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ண மாதிரி ஆயிடுதுல. ஸோ அந்த படம் வந்து இல்லை, கிங்டம்னு ஒரு படம் வந்து யாருக்குமே சினிமா துறையிலே படம் பேசப்படலை.
ப்ரொமோஷன் கிடையாது.
பட் ஆனால் இவர் சொன்னதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி ப்ரொமோஷன் ஆன மாதிரி ஆயிடுச்சுல்ல.
ஏன்னா அதாவது அந்த படத்தில் உள்ள சப்ஜெக்ட் தான் பிரச்சனை. படம் பேச போய் இப்போ யார் எந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிஞ்சாலும் அது ப்ரோமோட்டுங்கிற மாதிரி தான் ஆயிரும்.
கரெக்ட். ம்
இப்போ நிறையா படத்தில் நிறைய பிரச்சனைகள் வருது. எதிர்ப்பு தெரிவிக்கிறதா அப்படியே விட்டுறதா, எதிர்ப்பு தெரிவிக்கிறதா அப்படியே விட்டுறதா அப்படிங்கிற பிரச்சனையே வந்துடும்.
ம்
இப்போ கமலஹாசன் நடித்த படம் இப்போ லாஸ்ட்டில் வந்துச்சுல ஒரு படம், என்ன படம்? இல்லை, தக் லைஃப்.
தக்லைஃப்.
தக் லைஃப்னு ஒரு படம். அதில் வந்து அவன் டைலாக்கே என்ன வைக்க, முதல் ப்ரொமோவே என்ன வைக்கிறாங்க, என் பேர் ரங்கராய சக்திவேல் நாயக்கர் அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் சாதிக்கு தெருவுக்குள்ள பேர் வச்சாலே தடை. ஆனால் படத்தை ப்ரோமோ பண்ணுறதுக்காக நாயக்கருங்கிற பேரை பயன்படுத்துகிறாரு. அது இல்லாமல் அந்த களம், கதைக்களம் உள்ள ஊர் வந்து காயல்பட்டினம்னு சொல்கிறாங்க. காயல்பட்டினத்தில் ஒரு நாயக்கர் கூட கிடையாது. அப்போ இவங்க வேணும்னு திட்டமிட்டு தங்கள் படத்தை ப்ரோமோ பண்ணணும். எவனா ஒருத்தன் வந்து திட்டுவான், யாரோ ஒருத்தன் எதிர்ப்பு தெரிவிப்பான், யாரோ ஒருத்தன் படத்தை தடை கேட்பான். அப்போ வந்து நம்ம ஏற்கனவே ஒரு படத்தில் விஸ்வரூபம்னு ஒரு படத்தில் திடீர்னு ஒரு 200 கோடி 300 கோடி சம்பாதிச்ச மாதிரி ப்ரோமோ ஆகி தமிழ்நாடு முழுவதும் இல்லை உலகம் முழுவதும் ஃபேமஸ் ஆகி சம்பாதிக்கலாங்கிற எண்ணத்தில் இந்த மாதிரி கமலஹாசன் போன்ற நபர்கள் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறாங்க.
இப்போ இதே சீமான் அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு தணிக்கை பண்ண படத்தை வந்து யாரும் வந்து எதிர்க்கக்கூடாதுன்னு சொன்னாப்ல. ஸோ அப்போ தணிக்கை பண்ண படம் தானே இதுவும் கிங்டம்ன்ற படமும். ஸோ அப்போ இவர் தானே பண்ணுறாரு.
ஏன்னா படத்தை பார்த்ததுக்கப்புறம் இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா இதாச்சும் நியாயமான விஷயம். படத்தை பார்க்காமலே எத்தனை படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, அதை பேசுங்க. இந்த படமாச்சும் படம் ரிலீஸ் ஆகி 3 நாள் கழிச்சு தான் படத்தை பற்றி எதிர்ப்பு வருது. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த படத்தை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க, பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இந்த படம் இலங்கை தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் இருக்குன்னு சொல்லி ஒரு எதிர்ப்பு பதிவு பண்ணுறாங்க. படமே பார்க்காம படத்தில் என்ன இருக்குன்னே தெரியாமல் எத்தனை படத்துக்கு எதிர்ப்பாக இருக்குது, எத்தனை படத்தில் தமிழ்நாட்டில் பிரச்சனையாக இருக்குது, அதை பற்றி நீங்கள் பேசுங்க. அப்போ சீமான் சொல்கிறது கரெக்ட் தானே? படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தானே அவங்க இந்த கோரிக்கை வைக்கிறாங்க படத்தை தடை பண்ணணும்னு சொல்லி. இதில் காமெடிக்கு என்ன இருக்குது? மக்களுக்கான விஷயங்களை தொடர்ந்து பல ஆண்டுகள், இப்போ உதாரணத்துக்கு கல்லுக்கான கல் விடுதலை மாநாடு நடத்துனாங்க.
அவரே மரையேறி கல் இறக்குனார். இது எதுக்காக நடத்தினார்? 1987 கல் விற்பனைக்கு தடை. அந்த தடையை உடைக்கணும், மக்களுக்கு வந்து அதுக்கான விழிப்புணர்வு இல்லை. அதாவது கல்லை இறக்கிறதுக்கு தடை கிடையாது, கல்லை குடிக்கிறதுக்கு தடை கிடையாது. தமிழ்நாட்டில் கல்லை இறக்கி விற்பதுக்கு தான் தடை அப்படிங்கிற அந்த சட்டபூர்வமான விஷயத்தை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு செல்லணுங்கிறதுக்காக செஞ்சிட்ருக்காரு. இப்போ ஆடு மாடு பிரச்சனைகளுக்கும் அந்த மாதிரி தான். இப்போ பசுவதை தடை சட்டம் அதெல்லாம் நம்ம எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். மாடு அதிக அளவில் வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறக்கூடிய இடத்துல இந்தியா இருக்குது. இந்தியாவுடைய பொருளாதாரங்கிறது தற்சார்பு பொருளாதாரம், சுதேசி பொருளாதாரம். அப்படி இருக்கும்போது ஆடு மாடு பெரிய அளவில் வளர்க்காம எப்படி அந்த பொருளாதாரத்தை காப்பாற்ற முடியும்?
இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஆடு மாடு வளர்க்கணுன்ற மாதிரி சீமான் கோரிக்கை வைக்கிறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் மாட்டுக்கறி சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு இதை வார்த்தை வச்சாருன்ற மாதிரி வச்ச மேடையிலே பேசியிருக்காரு
மாட்டுக்கறி சாப்பிட்றது இயல்பாக தமிழர்கள் ஏற்கனவே சாப்பிட்டு தானே இருந்திருக்காங்க. ஒரு சில சமுதாயம் சாப்பிடலாட்டாலும் கறி சாப்பிட்றது தமிழர்களுடைய கலாச்சாரத்தில் இருந்துச்சா இல்லையா?
சீமான்.
அப்படி பார்க்க போனால் சாப்பிடவே இல்லைனாலும் இந்தியா தானே உங்களுக்கு உலக அளவில் அதிக அளவில் கறியை ஏற்றுமதி பண்ணுது.
இல்லை, சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதாவது மாடு சாப்பிடும் ஊக்குவிக்கவும் செய்கிறாரு, மாடை வளர்க்கவும் ஊக்குவிக்கிறாப்புல. ஸோ அப்போ அவர் நிலைப்பாடு என்ன சொல்ல வரப்பல?
இல்லை, அதாவது பால் உற்பத்தி, மாடு மேய்க்கிறது, இது எதுவுமே வந்து தவறு கிடையாது அப்படிங்கிறத வலியுறுத்துங்க. அது அங்கே அரசு வேலையாகவே நான் மாடு மேய்க்கிறதுக்கு கொடுப்பேன், ஆடு மேய்க்கிறதுக்கு கொடுப்பேன்னு சொல்கிறாரு. கறி சாப்பிட்றதுல வந்து இங்கே தான் ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, பன்னிக்கறி எல்லாமே நம்ம சாப்பிட்றது இயல்பு தானே.
ஓகே.
அதில் என்ன உங்களுக்கு முரண்பாடு இருக்குது?
அவரே வந்து சாப்பிடவும் செய்கிறார், வளர்க்கவும் செய்ய சொல்கிறாப்பே. அதுக்காக சொன்னேன். முதல் வந்து அதாவது எலெக்ஷன் நெருங்குற டைமில் கடைசி வரதுக்கு இது முதல் வரைக்கும் வந்து எந்த ஆர்ப்பாட்டமும் இந்த மாதிரி எடுக்கல. ஸோ கடைசியில் வந்து இப்போ எந்த விஷயமும் இல்லாமல் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தெல்லாம் எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சார் சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, இது தொடர்ந்து பல ஆண்டுகளாக பேசிட்டு இருந்த விஷயம். இப்போ தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றங்கிறது பல வருஷம், கிட்டத்தட்ட 100 வருஷமாக பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம். தொடர்ந்து அந்த சமுதாய மக்கள் போராடிட்டு இருக்க விஷயம். அந்த விஷயத்தை வந்து ஒரு பொதுவான கட்சி, தமிழ்நாட்டில் மூணாவது ஒரு பெரிய கட்சி முன்னெடுத்து அதுக்காக போராடும்போது ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களோட ஒரு விழிப்புணர்வு வருங்கிறதுக்காக போராடுறாரு. அவர் ஏற்கனவே பேசிய விஷயத்தை இப்போ ஒவ்வொரு விஷயமா ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணுறாரு. இன்றைக்கி கூட நெசவாளர்களுக்காக ஒரு போராட்டம் அருப்புக்கோட்டையில் நடந்துகிட்டு இருக்கு. அவர் என்ன நினைக்கிறார்? தமிழ் சமூக மக்கள் அனைவரும் ஒன்று திரள வேண்டும், தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் என்று ஒன்று சேரணும். இப்போ 12,80,000 ஏக்கர் பட்டியலின மக்களுக்கு வெள்ளையர் ஆட்சி காலத்தில் கொடுத்த சொத்தெல்லாம் இப்போ அவங்கக்கிட்ட இல்லை, அதை மீட்கணும்னு சொல்லி அந்த சமூக மக்கள் போராடுறதை தாண்டி எல்லா சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து திருப்பூரில் மிகப்பெரிய பேரணி போராட்டம் நடந்தது. அப்போ தமிழர்கள் எல்லாரும் ஒன்றுபடணும், தமிழ் சமுதாயம் ஒன்றுபடணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் அந்த மாதிரி போராடுறதை நம்ம வரவேற்கிறதுன்னு செய்யணும்.
இல்லை எல்லாம் போராட ரைட்டு. இது வரைக்கும் நிறைய போராட்டங்கள் செஞ்சிருக்காரு. எந்த போராட்டத்தில் வெற்றி பெற்றிருக்காரு அவர்? எந்த போராட்டத்திலும் வெற்றி பெறலையே.
போராட்டத்தில் வெற்றி பெறலைங்கிறது இப்போ
அவர் வைக்கிற கோரிக்கைகள் எதுவுமே வந்து ஒரு ஒரு விஷயமா வந்து வெளிப்படலையே.
ஆமாம், அது நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் வெற்றி பெறும். அவரே முன்னெடுத்து இந்த போராட்டம்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நாளைக்கு ஆட்சி அவர் கையில் கொடுத்தா தானே வெற்றி பெறும். ஆட்சியில் இருக்கவங்க முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிரான முறையில் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தமிழர்களுடைய கோரிக்கையை அவங்க எப்படி நிறைவேற்றுவாங்க? அவங்கள்ட்ட எப்படி எதிர்பார்க்க முடியும்? நம்ம போராடுவது நம்மளுடைய உரிமை. நடக்கிறது நடக்காது கவர்மெண்ட் தான். கவர்மெண்ட் வந்து முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிராக இருக்குது, தமிழக மக்களுக்கு எதிராக இருக்குது, தமிழ் மொழிக்கு எதிராக இருக்குது. அந்த அடிப்படையில் போராட்டம் எப்படி வெற்றி பெறும்? நீங்கள் சொல்கிற மாதிரியான போராட்டங்கள் எல்லாமே வெற்றி பெறலாம் சொல்ல முடியாது. இப்போது ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனுக்கெல்லாம் சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லி முத முத வெளியே வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தது, பொதுக்கூட்டங்களை முன்னெடுத்தது சீமானன் தான். இன்றைக்கி பாரத பிரதமரே இவருடைய கோரிக்கையை நிறைவேற்ற வகையில் ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் நான் வந்து பெரிய சிலை வைக்கணும்னு சொல்லி பிரதமர் சொல்கிறாரு.
இது இவர் கோரிக்கை பிரதமருக்கு வைக்கலையே, இவர் வந்து பொதுவாக தானே போராட்டம் பண்ண.
பொதுவான கோரிக்கையை பிரதமரே, அதான் அந்த கோரிக்கையோடைய நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு பிரதமரே இன்னைக்கு வைக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு இவருடைய கோரிக்கை வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குல்ல. இப்போ நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா இல்லையா? இப்போ சரி, நாளைக்கு வந்து பிரதமர் அவர்கள் கல் இறக்கிறதுக்கு அனுமதி தமிழ்நாட்டில் கொடுக்கணும்னு சொன்னால் அது யாருடைய கோரிக்கையாக இருக்கும்? இவருடைய கோரிக்கைங்கிறது வந்து இப்போ அவர் பேசுகிறார். கிட்டத்தட்ட பட்டியல் வெளியேற்றங்கிறது தேவேந்திர குல 100 வருஷமாக பேசிகிட்டு இருக்காங்க.
இப்போ சொல்ல கல்லுக்கு எதிராக போராட்டம் இவர் தான் முதல் பண்ணார். இதுக்கு முன்னாடி யாரும் பண்ணலையா?
அதை தானே சொல்கிறேன், மக்களுக்கான போராட்டத்தை இவர் விழிப்புணர்வு பண்ணி எல்லாருக்கும் தெரியப்படுத்தி அது ஒரு
இல்லை வேற வேற கட்சியோ வேற இயக்கமோ பண்ணாமல் இருக்காங்களா? பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ இப்போ நாம் தமிழர் கட்சி தான் வந்து கல்லுக்கு எதிராக போராட்டம் பண்ணோம் அந்த மாதிரி சொல்லுங்கள்.
இல்லை, நான் சொல்கிற விஷயங்களை தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அதாவது தேவேந்திர குல மக்கள் 100 வருஷமாக போராடுறாங்கன்னா அவங்க அவங்களுக்காக போராடுறாங்க. அவங்களுக்காக மற்றவங்க போராடுறது, ஒட்டுமொத்த தமிழர்கள் போராடுறது, ஒரு பெரிய அரசியல் கட்சி போராடுறது, இதுதான் முதல் முறைன்னு சொல்ல வரேன். அவங்க போராடவே இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி தான் கல்லு நல்லுசாமி கவுண்டர்லாம் 20 வருஷம் 25 வருஷமாக போராடிட்டு இருக்காரு. எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. இவர் ஒரு அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டினோட மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவர். அவர் வந்து இயல்பான இந்த மக்கள் போராட்டத்தை அவர் எடுத்து செய்யும் போது அது மக்கள் மத்தியில் பேசும் பொருளாகி நாளைக்கு அது வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் உருவாகுதுங்கிறது இங்கே விஷயம்.